ஹலோ, நமக்கு கஷ்டம் இருக்கும்போது யாருக்காச்சும் கால் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணால் கஷ்டம் குறையும்னு சொல்லுவாங்கல்ல. நானும் அப்படி நினச்சி யாருக்காச்சும் கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கான்டாக்ட் எடுத்து பார்ப்பேன். சரி, அம்மாவுக்கு கால் பண்ணலாமான்னு நினைக்கும் போது அம்மா எனக்கு முன்னாடி கொஞ்சம் புலம்புவாங்க. சரி, அவங்கக்கிட்ட நம்மளால் வந்துட்டு எதையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவேன். சரி, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு அக்கா, அண்ணன் அவங்களுக்கு கால் பண்ணுவோம். சரி, அவங்களே ஆல்ரெடி மேரேஜ் ஆகி அவங்க லைஃப்பை பார்த்துட்ருக்காங்க, அவங்கள ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு தோணும். சரி, ஓகே, வேறு யார் தான் நமக்கு இருக்கா புலம்புறதுக்கு அப்படின்னு பார்த்தா, நம்மளை கட்டிக்கிட்டவன் நம்ம ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணலாமா? வேணாம் வேணாம், பெரிய பிரச்சனையே அவர் தான், அவர்கிட்ட போய் நம்ம சின்ன பிரச்சனையை வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவோம். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் வந்துட்டு கால் பண்ணுவோமான்னு பார்த்தா எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு தோணும். அதனால் என்ன தெரியுமா பண்ணுவோம், ஃபோனை மூடி வச்சுட்டு அமைதியாக படுத்து தூங்கிடுவோம். சரியா?